Thalappakaiயினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மணக்காடு தாண்டி வந்து அம்பன் என்ற இடத்துல இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு புழுதி சூழ்ந்த இடத்துல இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாலே நாவல் மரம் இருக்குது. இன்றைக்கு ஒரு வேட்டு ஒன்று தான் வந்துக்கிறோம். உடனே நாவல் மரத்தை எல்லாம் பார்த்த உடனே அம்பன் மணக்காடுன்னு சொன்னால் நீங்கள் நாவல் பல வேட்டைக்கு வந்திருக்கிறோம் என்று யோசிப்பியல். ஆனால் நாங்கள் அதுக்கு வரையில. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவல் பழ சீசனும் இல்லை. இப்போ மரமுந்திரிய பழத்தின் சீசன், அதான் அந்த கஜு அதுன்ற சீசன். இங்கே வந்து ஞாபகம் கிடக்குது, கணக்கா கிடக்குது. எல்லா இடமும் நாங்களே போய் ஆஞ்சு சாப்பிடலாம், எல்லாம் ஃப்ரீ தான். ஓசி இல்லைன்னொன்னா தெரியும் தானே எல்லாரும் எப்படி ஆய்வோம்னு சொல்லி. இப்போ எல்லா இடம் சுற்றி பார்த்து எங்கெங்கே கணக்கா இருக்கோ எல்லாம் ஆஞ்சு இருந்தால் சுட்டும் சாப்பிடலாம். வாங்கள் தொடரலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்பன் இதுக்குள்ள வந்து இந்த மன பிரதேசத்துக்குள்ள வந்து முதலாவது ஒரு பெரிய மரமுந்திரிய மரத்தை பார்த்துருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்த உடனே ரெண்டு பழம் சும்மா கண்ணுக்கு தெரிஞ்சு கொண்டு இருக்குது. ஓரளவு முத்தல் போலடா. எனக்கு தெரியலை என்னென்ன பதத்தில் என்னென்ன கலரில் இருந்தால் எப்படி முத்தலோ பிஞ்சோன்னு சொல்லி எனக்கு வடிவா தெரியலை. நாங்கள் ஆஞ்சு ஆஞ்சே பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோத்துக்கு இங்கே இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இன்றைக்கு எங்களுடைய நாள் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்கோ. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு பழங்கடாக்கு. வந்த உடனே ரெண்டு மரமுந்திரி இது வந்து ஆஞ்சிட்டோம். இனி அங்கால போய் இது கொஞ்சம் கோதி கிடாக்கு, ஆனால் இது நல்லா தானே இருக்குது. இனி அங்கால போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்கு வந்து நாங்கள் வந்த என்ட்ரிலேயே ஒரு பெரிய மரம் ஒன்று சொல்லி நிலத்தோட கிடக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட பூ தான் கிடக்குது. ஒரே ஏமாற்றமாக போட்டு தான் தொடக்கத்தில். பரவாயில்ல, அங்கால கணக்கடாக்கு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் நல்ல ஒரு சின்ன பூ பாருங்க. இப்போ பூ இதாண்டி இருக்குது. பூ வந்ததால் எப்படியும் காயும் வந்திருக்கும் சில நேரங்களில். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தொடக்கத்தை இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே விதை வந்திருக்கு. இந்த முசுறு எல்லாம் நிற்குது. முதல் விதை வந்து தான் பேந்து பழம் வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணக்க கிடக்கு, நல்ல பெரிய பெரிய கொட்டையெல்லாம் கிடக்கு பாருங்க. இங்கே இதுல எல்லாம் முழுக்கவே இதாக தான் கிடக்குது. வாவ், இவ்வளோ பெரிய கொட்டையாண்டு பாருங்க. இதில் எல்லாத்துலேயும் முசுறு நிற்குது. இதுக்குள்ள வேற கொட்டையில இங்கே இருக்குமண்டு பழத்தை காணையில், ஒன்றுலேயும் பழத்தை காணையில். ஆனால் இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரமுந்திரைக்கு வெளியில தானே அந்த காய்ச்சி அந்த கொட்டை இருக்கிறது. அதால் இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லாம் வெளியில கணக்க கொட்டைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய முசுறு ஒன்று கூட பாருங்க, முசுறு கூடு. அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்னன்னு சொன்னால் முசுறு கூடுகளுக்குள்ள கையை வச்சுட்டு பேந்திருந்து அதுக்கு மரமுந்திரிய பழமாய வந்துட்டு இருந்து சொரிஞ்சு கொண்டு நிற்கல. அது இங்கே எல்லா இடமும் இங்கே இதுகளுக்குள்ள உள்ளுக்குள்ள முசுறு கூடாதான் கிடக்குது. தெரியாமல் யாரும் அம்புட்டால் நான் பொறுப்பில்லை. இங்கே வாராக்கள் கொஞ்சம் பார்த்து இதுகளுக்குள்ள பார்த்து தெரியுங்கோ. ஏனென்றால் கிணக்க முசுறு நிற்குது எல்லா இடமும். இப்போ நாங்கள் அங்கால இன்னும் கிணக்க மரம் இருக்குதாம். எங்களை ஒரு நண்பர் தான் நீங்கள் கூட்டி கொண்டு வந்தது. அது சொல்கிற அங்கால கிணக்க மரம் இருக்காம், அங்கால போய் பார்க்கலாம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கனதூரம் தேடினாங்கள். ஒரு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா பச்சை பசையிலண்டு இருக்குது. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பக்கம் பச்சை பசையிலண்டு இருக்குதோ அதே அளவுக்கு மற்ற பக்கம் ஓரளவு முட்புதர் காடுகளாகவும் இருக்குது. இந்த கஜுவை வந்து நான் வந்த உடனே ஆஞ்சு சாப்பிடலாம்னு தான் இருந்தேன். ஆனால் என்ன ஒரு பிழை விட்டுட்டோம்னு சொன்னால் நாங்களும் வந்து கொஞ்சம் பாதை மாறி வந்துட்டோம். இங்கால வந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த முட்புதர் மரங்கள்லாம் கூட கிடாக்கு. தண்ணியையும் நாங்கள் கொண்டு வர விட்டுட்டோம். ஒரே தண்ணியை விடாக்குது. இதுக்குள்ள நாங்கள் இப்போ இருக்கிற கஜுவை திண்டோம்னு சொன்னால் பேந்து தண்ணி எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும் தானே, கஜு சாப்பிட்ட உடனே ஒரு வாய் ஒரு ஒற்று தன்மையாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட பேந்து கதைக்கவும் இல்லாது, வீடியோ ஒழுங்கா வராது, எல்லாம் கக்க புக்கா கக்க புக்காண்டான் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வழி மாறி வந்திருக்கிறோம். என்றாலும் எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்குலான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய மரம் ஒன்று இதில் இருந்து பார்க்க தூரத்தில் தெரியுது. அந்த மரத்துக்கிட்ட இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஒரு மாதிரி தேடி பிடிச்சு ஒரு பெரிய மரத்துக்கிட்ட வந்துட்டோம். வழி தடுமாறி போனாலும் இப்போ ஒரு நல்ல இடம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தில் கனக காஜு பழம் கிடக்குது, ஏறி பிடுங்கலாம். என்னன்னு சொன்னால் மற்றது இந்த மரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட அந்த காஜு கொட்டை இல்லாமல் தான் கிடக்குது. அப்போ என்னடா இது பழம் மட்டும் கிடக்குது, கொட்டையில காணையில் என்று கேட்டால் என்னடா அது இந்த விலை உங்களுக்கு தெரியும் தானே, ஞாபகம் கூட விலையால். அப்போ என்ன செய்யறதாமண்டா காஜு கொட்டை அப்படின்னு கொண்டே வறுத்து காஜு எடுத்து விற்கிறதாம். அதால நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட காஜு இது வந்து தனியாக பழங்கள் மட்டும் இங்கே இருக்குது. இல்லை ஏறி கண்ணு கட்டின தூரத்தில் இங்கே ஒன்று கிடக்குது. வா, இங்கே ஒரு நல்ல பழம் ஒன்று கிடக்குது. இப்படி இன்னொரு பழம் இங்கே இருக்கணுமென்று எனக்கு ஆசை. என்ன பழம்னு சொன்னால் ரம்புட்டான் பழம். ரம்புட்டான் வந்து இங்கே அவ்வளோத்துக்கு கணக்க இல்லை. கணக்க இல்லைன்னா ரம்புட்டான் மரமே இங்கே இல்லை. அங்கே தெற்கு பகுதிகளில் இருந்து தான் கூடுதலாக எங்களுக்கு ரம்புட்டான் வரணும். வெளியில இருந்து இருக்கா பாப்போம் இங்கே இங்கே இருக்குன்னு சொல்லி. வாங்க, நீங்களும் வாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க விழுந்திருக்கு. நாங்கள் விழுந்திருக்கிறதுல கொட்டையை மட்டும் எடுப்போம். ஏன்னு சொன்னால் சுட்டு சாப்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு நல்ல பழம் உண்டு, காயோட இருக்குது பாருங்கோ, கொட்டையோட நல்ல பழம் உண்டு. இப்போ நாங்கள் அளவு கணக்குக்கு ஆசைக்கு இது பிடுங்கிட்டோம். கணக்க கஜு இந்த இடத்துல வந்து தொடக்கத்தில் எல்லாரும் வந்து பிடுங்கினதால தொடக்கத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கன இடத்துல இருக்குது. இங்கே இஞ்சாள் பக்கத்துக்கு ஆட்கள் வந்து குறைவாக தான் வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. இப்போ வந்து நாங்கள் பிடுங்கினதுகளை சாப்பிட்டு பார்க்கலாம். என்னடா என்னாலே இனி பொறுக்கலாது, இவ்வளோதுக்கு எல்லா இடம் சுற்றி திரிஞ்சு எல்லாம் இதாண்டி போட்டோம். இனி வந்து என்னால் பொறுத்து கொண்டிருக்கலாது, இது சாப்பிட்டு தான் பார்க்கணும். கொட்டையிலும் வந்து கொஞ்சம் கீழே விழுந்த கொட்டையிலும் பொறுக்கி வச்சிருக்கிறோம். அதுகளை வந்து சுட்டும் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இதை சாப்பிடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கணக்கு ஆஞ்சு கொண்டு வந்து இந்த மணலில் நல்ல வடிவாக இருந்துட்டோம். உங்களுக்கே தெரியும். இதை விட புகைகளையும் அதில் கண்ணில் படுறதெல்லாம் ஆஞ்சு கொண்டு போகலாம். இப்போ எங்களுக்கு தேவையான அளவு ஆஞ்சு போட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இந்த ஒரு பெரிய பழம் ஒன்று அம்பிட்டு இருக்கு பாருங்க. உள்ளதுக்குள்ளே இது ஒரு பெரிய பழம் இதோட கிடக்குது, கணக்க கிடக்குது, எல்லாம் கிடக்குது. இதுதான் கொஞ்சம் சிவப்பாக இருக்குது. முதல்ல இதை இருக்கா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையே தண்ணி வந்து இவ்வளோ நேரம் இல்லாமல் இருந்தேன். இப்போ வந்து நிறைய தண்ணி இதுக்குள்ளேயே இருக்குது. உண்மையிலேயே நிறைய தண்ணி இருக்குது. ஆனால் என்ன உங்களுக்கு தெரியும் தானே, அந்த ஒரு சின்ன கயர் தன்மை மாதிரி ஒன்று வரும். என்றாலும் இந்த தண்ணி எப்படி இருக்கா வாயில வச்சுட்டு நீங்கள் உறிஞ்சி நீங்கள்னு சொன்னால் அப்படி இருக்கும் இந்த கஜு பழம். அப்பாடியே உண்மையிலேயே இவ்வளோ நேரம் தண்ணி விடா இருந்ததுக்கு அருமையான சாமான் ஒன்று கிடைச்சிருக்குது. இப்போவே வாயெல்லாம் ஒட்டுப்படுது. கதையல் தாறுமாறா வந்தால் என்ன கோவிக்காங்க. அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அருமையாக இருக்குது. பாப்பா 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 உண்மையிலேயே உண்மையிலேயே அருமையாக இருக்குது. ஆஹா, நல்ல பழத்தின் தண்ணி தான் உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஒட்ட தொடங்கிட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சிவப்பாக இருந்த இது வந்து கொஞ்சம் சிவப்பு குறைவு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது இதோட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நான் நினைக்கிறேன் அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இது கதைக்கலாமல் இருக்கும் போலடாக்கு. சரியான கசப்பாக கிடக்கு. கசப்பான அனுபவங்களை கரையாக ஒதுக்கி வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் பழுத்ததில் எடுத்து விளாசி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளதுக்குள்ளேயே நல்ல சிவப்பாக ஒன்று கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நல்ல கஜு கொட்டையோட எங்கடாக்கு கஜு கொட்டையை நாம் பார்க்க மறந்துட்டார் கூடாது. நாங்களும் ஒளிவான இடத்துல, இது உயரமான இடத்துல ஆஞ்சினாங்க. இது ஒருக்கா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் நினைச்ச அளவுக்கு இது உண்மையிலேயே இல்லை, கசப்பாக கிடக்கு. உண்மையிலேயே நல்லா கசப்பாக கிடக்கு. பிஞ்சிலேயே முத்திட்டு போல கிடக்குது. இதுகளாலான அந்த டேஸ்ட்டுகள் ஏறுறது. ஃப்ரீயாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த அம்பனுக்கு வந்து இந்த இடங்களுக்கு வந்து சுற்றி பாருங்க. சுற்றி பார்க்குற நேரத்தில் இப்படி இந்த பழங்களை வந்து ஆஞ்சு சாப்பிடலாம் நீங்களும். இதுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடம் படியாக சுற்றி பார்த்துட்டு இதுகளில் இருக்கிற இந்த பழங்களையும் ஆஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற கஜுக்கொட்டையிலையும் கொண்டு போய் சாப்பிடலாம். இது எரிய எனக்கு மனமில்லாத கிடக்கு. நான் இதை முழுக்க சாப்பிட்றேன், கேமரா மறைக்கிறேன். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் அம்பனுக்கு போய் மரமுந்திரி அந்த கஜு எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்தாங்க. அதை அங்கேயே வச்சு சுட்டு சாப்பிடலாம்னு சொன்னதில் தான் முதல் பிளான் போட்டது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பொறுக்கி முடியெல்லாம் நேரம் இருட்ட தொடங்கிட்டது. நாங்களும் பொறுக்கி பார்த்தோம், விறகுகள் எல்லாம் பொறுக்கி எல்லாம் ஓகேயாக தான் இருந்தது. இப்போ இந்த திடீரென்று இருட்டினதால எடுத்துக்கொண்டு அந்த பிளானை கேன்சல் பண்ணி போட்டு இன்றைக்கு அதை வீட்டை கொண்டு வந்துருக்கிறோம். இன்றைக்கு கொண்டு வந்தது எல்லாத்தையும் நான் காயம் வச்சிருந்தேன். நான் இப்போ அதை வந்து சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்படி நீங்கள் இப்போ யோசிக்கலாம், என்னடா கஜுதானே சுட்டு சாப்பிட போறான், இப்போ இங்கே வந்திருக்கிறானே, என்ன தேங்காய் எல்லாம் முறிச்சு கொண்டு இருக்கிறான்னு சொல்லி. என்னத்துக்குன்னு சொன்னால் இங்கே வந்த இடத்துல பொச்சு தானங்களுக்கு தேவை. அம்மா அவங்க தேங்காய் ஒன்று கேட்டவா, வந்த இடத்துல அப்படியே உரிச்சு கொடுத்துட்டு அப்படியே எங்களை பொச்சையும் எடுத்து கொண்டு போகலாம்ட்டு நல்ல ஒரு சுட சுட பொச்சங்கடாக எடுத்து கொண்டு போகலாம் வாங்குவோம்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்குது. சில இடங்கள்ல அந்த நாங்கள் வந்து சரியான எல்லா இடமும் கொமனா வெப்பம் கொடுக்குறீல தானே, பொதுவாக கொடுக்குறீல அந்த இது வறுத்து தானே எல்லாரும் செய்யறது. ஆனால் நாங்கள் இப்படி சுட்டு சாப்பிட்டதுல சில இடங்கள்ல கருகின டேஸ்ட்டும் பல இடத்துல உண்மையிலேயே நல்லா இருக்கு. நல்ல அளவான இதுல தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல முழுசா வந்திருக்குது. ஆனால் முன்பக்கம் கறி இருக்குது, பின்பக்கம் உள்ள ஓகே. உண்மையிலே நல்லா இருக்கு. உண்மையிலே அந்த அம்மனுக்கு போய் மரமுந்திரிய பழமும் சாப்பிட்டதும் இந்த கஜு இது எடுத்துக்கொண்டு வந்ததும் உண்மையிலேயே ஒரு நல்ல இனிமையான அனுபவமா இருந்திருக்குது. இந்த மரமுந்திரி இது வந்து சிறப்பான ஒரு இதாக முடிஞ்சிருக்குது. இதை மாதிரி பல வீடியோக்கள் Thalappakaiயில உங்களுக்காக காத்திருக்கின்றன. இப்படியான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னா Thalappakaiயை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். Thalappakaiயில் நான் உங்கள் சிவசங்கர் சாரங்கன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.